புயல் எச்சரிக்கை காரணமாக லட்சத்தீவு அருகே கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கரை ஒதுங்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட அம்மீனவர்கள் நியூஸ்7 தமிழை தொடர்பு கொண்டு தங்களது துயர நிலையை தொலைபேசி வாயிலாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் ஆல்வினிடம் விரிவான தகவல்களை கேட்கலாம். ஆல்வின், லட்சத்தீவில் கரையொதுங்கியுள்ள மீனவர்கள் என்ன தெரிவித்துள்ளனர்?
வணக்கம் ரீகன். அதாவது தொடர்ந்து ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக வெளியிடப்பட்ட அந்த புயல் அறிவிப்பினுடைய காரணமாக ஆழ்கடலில் சென்ற மீன்பிடிக்க சென்ற கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் பல்வேறு இடங்களிலே கரை ஒதுங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் கர்நாடக மாநிலத்தினுடைய கார்வார் துறைமுகத்தில் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அங்கு கரை ஒதுங்கிய நிலையில் அங்கு அவர்கள் எரிபொருளின்றி தவிப்பதை கூட News7 Tamil தொடர்ந்து ஆவணப்படுத்தி இருந்தது. அதனுடைய அடிப்படையில் அவர்களுடைய குடும்பத்தினரோடு அவர்களுடைய குடும்பத்தினருடைய மனநிலை, அவர்களுடைய கோரிக்கையை பதிவு செய்வதற்காக இன்றைய தினம் News7 Tamil Kanyakumari மாவட்டத்திற்கும் வந்து அவர்களுடைய குடும்பத்தினரோடு பேசினோம். அந்த இடத்தில் லட்சத்தீவு பகுதியில் சிலர் தவிப்பதான ஒரு தகவலை தெரிவித்தார்கள். அதனுடைய முயற்சியாக இன்று லட்சத்தீவில் இருக்கக்கூடிய மீனவர்களையும் தொடர்பு கொண்டு பேசினோம். ஏறத்தாழ 41 படகுகளில் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடந்த 4 நாட்களுக்கு முன்பதாக இந்த புயல் எச்சரிக்கையினுடைய காரணமாக அங்கு கரை ஒதுங்கி இருக்கிறார்கள். ஆனால் அங்கு கரை ஒதுங்கிய நிலையில் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் படகினுடைய உரிமம் சான்றிதழ், அவர்களுடைய மீனவர்களுடைய அடையாள அட்டை போன்றவற்றை பறிமுதல் செய்து தமிழகத்திலிருந்து இருக்கக்கூடிய அரசு மற்றும் இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திடமிருந்து உரிய உத்தரவாதம், ஒரு உந்துதல் என்பது கொடுக்கப்பெற்றால் மட்டுமே உங்களை விடுவிப்போம் என்று அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதை அவர்களோடு குறிப்பாக விஜயன் அதே போன்று லிபி ஆகிய 2 மீனவர்களை நாம் தொடர்பு கொண்டு பேசினோம். அப்போது அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 500 பேர் இருக்கிறோம், உணவு இல்லை, அதே போன்று பிடித்து வைத்திருக்கக்கூடிய பல லட்சம் மதிப்பிலான மீன்களும் அழுகக்கூடிய நிலையில் இருப்பதான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இது குறித்த கருத்துக்களை இந்த விஜயன் அவர்களுடைய குடும்பத்தினரோடு தற்போது நாம் இணைந்திருக்கிறோம். அவர்களும் ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள். அவர்களோடு கூட அந்த இருவரையும் பேச வைத்திருக்கிறோம். தற்போது அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம். இன்னைக்கு லட்சத்தீவு பகுதியில் வந்து உங்களுடைய கணவர் விஜயன் அவர் வந்து ஒரு கடினமான சூழல் இருக்கதான ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? அரசு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்கள பிடிச்சு 4 நாளைக்கு மேலே ஆகுது. அவங்கள விடுவிக்கிறதுக்கு அரசு நல்ல ஒரு முடிவெடுக்கணும்னு எங்கள் ஒரு வேண்டுதல்.
இப்போ எவ்வளோ நாளைக்கு முன்னுக்கூட்டி அவங்க போய் அந்த மீன் பிடிக்க போனாங்க? என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் நீங்கள் இன்றைக்கி காத்துட்ருக்கீங்க? ஏற்கனவே ஓகி புயல் ஒரு மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் அந்த கன்னியாகுமரி மாவட்டம் சந்திச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு புயல் எச்சரிக்கையிலிருந்து மீண்டும் அவங்க வந்து கரை ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறீங்க?
அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு உள்ள எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்துட்ருக்கோம். அவங்க தொழிலுக்கு போய் 20 நாளுக்கு மேலே ஆகுது. அவங்க இன்னும் எதுவும் விடணும் அப்படின்னு உள்ள ஒரு இதுவுமே வரல எங்களுக்கு. அவங்க நல்லபடியாக கரைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எங்கள் வேண்டுதல்.
அது.
இன்னும் அவருடைய சகோதரர் கூட நம்மோடு இணைந்திருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம். வணக்கம். ஏறத்தாழ ஒரு பல நாட்கள் 20 நாளைக்கு முன்கூட்டியே மீன் பிடிக்க போயிருக்காங்க. பிடிச்சி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த புயல் எச்சரிக்கையே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் கரையும் ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்படி சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து அந்த மீன்களை பாதுகாக்கக்கூடிய ஐஸ் கட்டிகள்லாம் இல்லை, இன்றைக்கி மீன்கள் அழுகக்கூடிய நிலையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் எங்ககிட்ட பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இது எது மாதிரியான இழப்பு? எவ்வளோ லட்சங்களில் பல லட்சம் மதிப்புள்ள மீன்கள்லாம் ஆழ்கடலில் போய் பிடிப்பீங்க, இது எந்த மாதிரியான இழப்பாக உங்களுக்கு இருக்கும்?
எங்களுக்கு வந்து என்ன இப்போ வந்து நான் பல வருஷமாக கடல் தொழில் போயிட்டு இருந்தேன். பல புயல்களையும் பல இதுகளையும் நாங்கள் சிக்கல் கண்டிருக்கோம். இந்தியா கவர்மெண்ட்டு, அதாவது இந்தியா கவர்மெண்ட்டு எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இதுவரை மீனவ மக்களுக்கு தரல. கடலில் வந்து நாங்கள் ஸ்டேட்டு தாண்டி தொழில் செஞ்சாலும் நாங்கள் இந்திய மக்கள் வந்து இந்தியா கடலில் தான் தொழில் செய்தோம். ஸ்டேட் வேறு வேறு இருக்கலாம், ஆனால் இந்தியா மக்கள் இந்தியா கடலில் தொழில் செய்த சுதந்திரம் இன்ன வரைக்கும் எங்களுக்கு மீனவர்களுக்கு தரல கவர்மெண்ட். அதனால் வந்து நாங்கள் வந்து ஒரு புயல் வந்திருக்குன்னா ஏதாவது ஒரு கரை பக்கம் ஒதுங்கும். அந்த புயலுடைய அந்த நோக்கத்தினால நாங்கள் ஒரு கரை பக்கம் பயந்து ஒதுங்கினா அந்த ஸ்டேட்டில் உள்ளவங்க எங்களுக்கு வந்து உங்கள் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு பதிவு ஏதாவது ஒன்று செய்யணும், பிடிக்கணும், அதாவது ஒரு ஆட்டை வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து என்னுடைய போட்டு போய் எனக்கு சேர் உள்ளதான், என்னுடைய போட்டு போய் 20 சம்திங் திவசம் ஆகுது. அதாவது இன்னும் நாளை வர வேண்டிய திவசம் ஆகிடுச்சு, திவசம் கழிஞ்சு போயிடுச்சு. அவன் நான் போட்டு வரக்கூடிய அந்த டைமில் புயல் வந்ததுனால லட்சத்தீவில் ஏறிருக்காங்க. ஏறின அன்னைக்கே என்னோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, ஐஸ் இல்லை, என்ன மாதிரி தொழில் இருக்குது, மீன் இருக்குது, வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது, அங்கே கவர்மெண்ட்டு அந்த நடவடிக்கை அவங்க வந்து எதுவுமே பண்ணலை, வெளியே இறங்க விட மாட்டேங்கிறாங்க, போட்டிலேருந்து யாருமே வெளியே இறங்கக்கூடாது, யாருக்குமே இது பண்ணக்கூடாது, பிடிக்கக்கூடாதுன்னு அப்படி உள்ள சட்டத்தில் இருக்காங்க. அப்போ நமக்கு வந்து இது ஸ்டேட்டு இந்த லட்சத்தீவு வந்து இந்த ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்ல ஒரு இதால் பேசலை. இந்தியா கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்தியா மக்களுக்கு இந்தியாவில் வந்து ஒரு சுதந்திரம் கிடைக்கலையா அப்படின்னு தான் எங்களுடைய ஒரு இது. எங்கள் மக்கள் வந்து அங்கே லட்சக்கணக்கு நாங்கள் வந்து 3-4 லட்சம் ரூபா செலவு பண்ணி கடலுக்கு போகிறோம். எங்களுக்கு செலவு சப்போஸ் ஒரு மாதம் கடலில் கடந்து 5000 ரூபா கிடைக்க உண்டு, 50,000 கிடைக்க உண்டு. அது எங்கள் தொழில் ரீதியை பொறுத்து. இன்றைக்கு கிடக்கக்கூடிய சூழ்நிலையில் மீன் நாளைக்கு அழுக வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடிய மீனுக்கு வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டு என்ன இது செய்யும்? ஏதாவது கவர்மெண்ட் இது வரைக்கும் ஒரு முடிவு எடுக்காமல் இருந்தால் நாளைக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் எங்கள் மீனெல்லாம் வேஸ்ட்டாகி போய் எங்கள் ஒரு மாதத்தை உழைப்பும் போய் எங்கள் மக்கள் கரைக்கு வந்தால் எங்களுடைய நிலைமை என்ன? எங்கள் சாப்பாட்டுக்கு என்ன வழி இருக்குது?
அரசுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? இவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பு இருக்கிறதா ஒரு வருத்தத்தை பதிவு செய்கிறீங்க. அரசு என்ன செய்யணும் அவங்களை மீட்டு கொண்டு வர்றதுக்கும், உங்களுடைய மீன்கள் இன்னும் இருக்கக்கூடிய அந்த அழுகுன மீன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் மற்ற மீன்களை கொண்டு வர்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசு கோரிக்கை என்ன, அங்கே வந்து 40க்கு மேற்பட்ட போட்டு வந்து யாருக்கு 4 திவசம் முன்னாடி ஏன்னா ஃபோனில் பேசுனா 40 மேற்பட்ட போட்டு இருக்குது. ஒவ்வொரு போட்லையும் 10லேருந்து 15 வரைக்கும் உள்ள ஆட்கள் இருக்காங்க. என்னுடைய போட்டில் 13 ஆட்கள் இருக்குது. 500க்கு மேற்கள் ஆட்கள் அங்கே வந்து இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு ஸ்டேட்டில் இருந்து 500 மேலே ஆட்கள் வந்து லட்சத்தீவில் இருக்காங்க, மினிக்கோயாவில் இருக்காங்க, இப்படி பல தீவுகளும் இருக்காங்க. எங்கெங்கே எத்தனை எத்தனை ஆட்கள் இருக்குன்னு முடிவு இல்லை. ஆனால் என்னுடைய போட்டு லட்சத்தீவில் இருக்கிறனால எனக்கு அங்கே உள்ள முடிவு தெரியும். இங்கே வந்து எங்களுக்கு மீன் பாதுகாப்புக்கு ஐஸு வேணும்.
எங்களுக்கு இங்கே வாரதுக்கு அங்குள்ள கவர்மெண்ட்டு எங்களுக்கு அலௌடு செய்ய மாட்டேங்குது. வெளியே இறங்குறதுக்கு அலௌடு இல்லை. அங்கே ஏறினால எங்களை அரெஸ்ட் பண்ண மாதிரி தான் அரெஸ்ட் பண்ண வச்சுருக்காங்க. இந்தியா மக்களை இந்தியா கவர்மெண்ட்டு அரெஸ்ட் பண்ண வச்சுருக்கு. லட்சத்தீவு வந்து வெளிநாட்டுக்கு இந்தியா விற்றுருக்கா இல்லை இந்தியாவில் தான் இருக்கான்னு உள்ளது எங்களுக்கு நடவடிக்கை இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு பாதுகாப்பு தேவை, எங்கள் மீனவர் மக்களுக்கு பாதுகாப்பு தேவை, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம்.
இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய லட்சத்தீவு அருகில் சென்று மீன் பிடிக்கக்கூடிய தங்களை இன்று 4 நாட்களுக்கு மேலாக அங்கு பிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களை விடுதலை செய்வதற்கான, தங்களுடைய உறவுகளை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு மிக வருத்தமான செய்தி, ஏறத்தாழ இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய லட்சத்தீவுக்கு சென்றவர்களுக்கே இந்த நிலைமை. அதே போன்று நேற்றைய தினம் கர்நாடகா பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கூட இன்று தாங்களாகவே தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்ப வேண்டிய நிலை. இது போன்ற சூழல்களை எல்லாம் களைய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த மீனவர்களுடைய பிரச்சனை என்பது இன்றளவும் உணர்த்தி கொண்டிருக்கிறது ரீகன். அது மட்டுமல்ல, இந்த மீனவர்கள் உணவு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல லட்சங்களை இன்று இழக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். உரிய நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய உறவினர்களுடைய கோரிக்கை. மீனவர்களை நாம் தொடர்பு கொண்டு பேசும்போது கூட அவர்கள் தெரிவித்த கருத்தாகவும் இதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது ரீகன்.
நன்றி ஆல்வின்.